அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட பேர் அன்பின் காரணமாக, இரக்கத்தின் காரணமாக சிறுக சிறுக தொடராக மார்க்கத்தை படிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் இன்றும் ஒரு முக்கியமான நற்சிந்தனை, அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற தலைப்புல ஒரு முக்கியமான ஒரு பகுதி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லா யஸ்துரு அப்துன் அப்தன் ஃபித் துன்யா. இந்த உலகத்தில் ஒரு மனிதனுடைய குறையை ஒரு மனிதன் மறைத்தால் இல்லா சத்ரஹுல்லாஹு யௌமல் கியாமா, அவருடைய குறையை மறுமை நாள்ல அல்லாஹ் மறைப்பான் என்ற நற்செய்தியை முஸ்லிமில் 5050வது ஹதீஸ் இலக்கத்தில் பார்க்கலாம். முக்கியமான தகவலை பாருங்க. இந்த உலகத்தில் ஒரு மனுஷனுடைய குறையை மறைக்கிறோம், மறைத்தால் அதற்கு என்ன கிஃப்ட் கிடைக்குது, என்ன பாக்கியம் கிடைக்குது? மறுமை நாளில் அல்லாஹ் எங்களுடைய குறைகளை மறைத்து விடுவான் என்ன ஒரு நற்செய்தி. அப்ப இந்த உலகத்தில் வாழும் பொழுது நான் யாரையும் பற்றி தப்பாக பேசக்கூடாது, அவரை துருவி துருவி ஆராயக்கூடாது, அவருடைய குறைகள் எனக்கு தெரிஞ்சாலும் அதை நான் பிறருக்கு சொல்லக்கூடாது, அதை நான் மறைக்கணும் என்ற அடிப்படையில் என்ன செய்யணும்? பிறருடைய அவருடைய தனிப்பட்ட விவகாரம் இருக்குது இல்லையா, அவர் தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சில குறைகள் இருக்கும், அது நம்ம என்ன செய்யக்கூடாது, பொது வெளியில கொண்டு வரக்கூடாது, மக்கள் மன்றத்தில் போட்டுறக்கூடாது. நல்லா மாட்டிக்கிட்டாரு, நல்லா வசமாக சிக்கிக்கிட்டாரு, விடக்கூடாது, இவரை பழி வாங்கணும், நாலு பேருக்கு மற்ற என்ன செய்வோம், மானபங்கப்படுத்துவோம், அசிங்கப்படுத்துவோம், இவரை வந்து என்ன செய்ய கேவலப்படுத்தணும் என்று நாங்கள் இந்த உலகத்தில் நம்ம அவரை அசிங்கப்படுத்தினால் அல்லாஹ் எங்களை மௌத்துக்கு முன்னால இங்கேயே அசிங்கப்படுத்துவான். ஏன்னா நம்ம வந்து அந்த சொல்ற நேரத்தில் நம்ம சுத்தவாளியா இருப்போம், அதை சொன்ன நான் அல்லாஹ் என்ன செய்வான்டா, அது போல் ஒரு அசிங்கத்தை, ஒரு அருவருப்பான கேவலமான விஷயத்தை செய்ய வச்சு எங்களையும் இந்த உலகத்தை அல்லாஹ் கேவலப்படுத்துவான். மறுமையில தண்டனை என்பது வேறு. அதே நேரம் அல்லாஹ் சொல்றான், இது அவர் சம்பந்தப்பட்ட விஷயம், அவருடைய சொந்த வாழ்க்கை விவகாரம், இந்த குறையை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, பொது வழியில பேசக்கூடாது என்ற அடிப்படையில் நாங்கள் மறைப்போம் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்யறானா, மனிதன் அடிப்படையில் நாம சில நேரம் தவறு செஞ்சிருப்போம், எங்கிட்ட நிறைய குறைகள் இருக்கும், மறுமையில் அல்லாஹ் அப்படியே போட்டு காட்டுவான் எங்களுக்கு. அந்த நேரத்தில் அல்லாஹ் எங்களை மறைப்பானா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மறுமை நாள்ல அல்லாஹ் ஒரு அடியானை கூப்பிட்டு விசாரிப்பானா. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையில ஒரு திறதா இருக்குமா.
வேற மொழிபெயர்ப்பாளர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சொல்வான், இந்த உன்ட செயல்பாடை பாரு, அப்படி நல்லது கெட்டது இல்லை அப்படி மல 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 மலன்னு லைவாக வரும், பட பலன் வரும். எனக்கு விஷயம் முடிஞ்சுன்னு நினைக்கிற நேரத்தில் அல்லாஹ் சொல்வானா, நீ உலகத்தில் வாழ்கிற நேரத்தில் ஒரு மனிதனுடைய குறையை மறைத்தாய், அதனால் இந்த உலகத்தில் நீ செஞ்ச இந்த குறையெல்லாம் அந்த தவறெல்லாம் நான் மன்னிச்சிடுறேன், நான் மறைச்சிடுறேன், போ சொர்க்கத்துக்குன்னு அனுப்புவானா. அவ்வளோ பெரிய பாக்கியம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது பிறருக்கு எந்த விதமான இடையூறு இல்லாத அளவுக்கு என்ன செய்யணும், குறிப்பாக பிறருடைய குறைகளை பேசாத அளவுக்கு நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நமது வாழ்க்கை இந்த உலகத்திலும் சுபிட்சமாக இருக்கும், மறுமையிலும் அல்லாஹ்வுடைய அருளை பெற்று சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னல்லாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மன்னிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.